பல நோய்க்கு மருந்தாகும் ராகி. ஆனால் இந்த நபர்கள் இதை சாப்பிடக்கூடாது. ராகில பல உணவுகள் செய்து சாப்பிடுறது வழக்கம். இது வருஷந்தோறும் பயிரிடப்படக்கூடிய தானிய பயிர். இது எத்தோப்பியா, india, இலங்கை இந்த மாதிரி ஆப்பிரிக்கா, ஆசிய வெப்பமண்டல பகுதிகளில் பரவலா இருக்கும். ஏராளமான ஊட்டச்சத்துக்களால நிரம்பின ராகி செரிமானத்தை மேம்படுத்துறது, இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது, முதுமை குறைக்கிறது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறது, இந்த மாதிரி ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். இதுல பல ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கொழுப்பு, புரதம், முக்கிய நுண்ணூட்ட சத்துக்கள், விட்டமின்கள், தாதுக்கள் இது எல்லாமே மைக்ரோ நியூட்ரியனையும் உள்ளடக்கியிருக்கு. ஆனா இதை வந்து குறிப்பிட்ட சில பேர் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா அவங்களுக்கு பக்க விளைவு உண்டாக்கும். அதை பத்தின ஃபுல் டீட்டெயில்டை இப்ப பார்க்கலாம். கேழ்வரகுல நார்ச்சத்து அதிகமா இருக்கு. பொதுவாகவே நம்ம சாப்பிடக்கூடிய அரிசியை விட இந்த ராகில கார்போஹைட்ரேட் குறைவா இருக்கும். இது ரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. உடம்புல இரும்பு சத்து குறைபாடு அதிகமா இருக்கவங்க, ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்க ராகி எடுத்துக்கிட்டா ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். இதுல அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால நீண்ட நேரத்துக்கு பசி உணர்வை நிறுத்தி வைக்கும். அதனால அதிகமாக சாப்பிடுறது தடுக்கப்பட்டு உடல் எடையை கட்டுப்படுத்தும். வெயிட்டை குறைக்க விரும்புறவங்க ராகியை உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. பொதுவாகவே சிறுநீரக பிரச்சனை இருக்கவங்க கேழ்வரகு சாப்பிடக்கூடாது. மீறி இதை சாப்பிட்றப்போ சிறுநீரக பிரச்சனை அதிகரிக்கும். இதுக்கு காணப்படும் இதுல இருக்கக்கூடிய அதிக அளவிலான கால்சியம் தான். தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்குமே கேழ்வரகு நல்லது கிடையாது. கேழ்வரகு அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, மலச்சிக்கல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ மிதமான அளவுல எடுத்துக்கோங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.